Hello friends, welcome to today Samayal. இன்னைக்கு நம்ம Todays Samayalல கல்யாண வீட்டு கேசரி வாயில வச்ச உடனே கரையிற மாதிரி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். நம்ம பொதுவாக கல்யாண வீடுகள்லாம் போனோம்னா ஒரு கேசரி ஒன்று பரிமாறுவாங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நான் சொல்ற அளவுகளோட உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான கேசரி உங்க வீட்லையும் கிடைக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்துல 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால ரவை அளக்குறீங்களோ அதே கப்பால அடுத்தடுத்த அளவுகள் அளந்துங்க, சரியா இருக்கும். இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்ல வச்சுட்டு இப்போ இதெல்லாம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியை ஒரு பக்கம் வந்து வச்சிருங்க. அடுத்ததா ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கோங்க. பொதுவாகவே கல்யாண வீடுகள் அப்படின்னாலே முழுக்க முழுக்க நெய் பயன்படுத்தி செய்ய மாட்டாங்க. பாதி நெய் பாதி வந்து எண்ணெய் பயன்படுத்தி தான் செய்வாங்க. அப்போதான் நல்ல ஒரு சாஃப்டான கேசரி வந்து கிடைக்கும். இப்போ நெய்யில் முழுக்க சேர்க்க போகிறது கிடையாது, பாதி அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே அந்த எண்ணெயை முழுக்க சேர்த்துருங்க. 1/4 கப் என்பது வந்து பார்த்தீங்கன்னா 60 ml அளவுக்கு இருக்கும். மொத்தமாக 120 ml அளவுக்கு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அந்த நெய் அப்படியே இருக்கட்டும், நான் கடைசியாக எப்போ சேர்க்கணும்னு சொல்கிறேன். இப்போ இதில் ஒரு 20-25 முந்திரி பருப்பு போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முந்திரி பருப்பு கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறும் பொழுது ஒரு 20 காஞ்ச திராட்சை போல் சேர்த்துக்கோங்க. நல்லா பலூன் போல் இந்த மாதிரி உப்பி வந்த பிறகு நெய் அந்த எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா வடிகட்டின மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ ஸ்டவ்வை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. 1 கப் ரவை எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. இது வந்து சராசரியாக 175 கிராம் அளவுக்கு இருக்கும். ஸ்டவ் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ரவையினுடைய நிறம் வந்து ரொம்ப மாறிடக்கூடாது. ரவை வந்து அதே சமயத்தில் நல்லா சூடாக இருக்கக்கூடிய அந்த நெய் எண்ணெயில் வந்து நல்லா வறுபட்டு வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தெல்லாம் தண்ணி வந்து சைடில் வந்து ஒரு கொதி வந்திருக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டு தண்ணி வந்து சுண்ட வச்சிடக்கூடாது. அதை கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்துக்கணும், இல்லைன்னா தண்ணியினுடைய அளவு வந்து குறைஞ்சிடும். இப்போ ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தீங்கன்னா ரவை இந்த மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வந்து வெந்து வந்திருக்கும். பூக்க இந்த மாதிரி வெந்து வந்திருக்கும். இப்போ ரவை இந்த பதத்துக்கு வந்த பிறகு நல்லா கொதிக்கக்கூடிய அந்த தண்ணீரை வந்து இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக இப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிலாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிப்படாது, ஏன்னா சூடாக வந்து தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் கூட உங்களுக்கு கட்டிப்படாது. அதே சமயத்தில் ரவை வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக வெந்து வரும். ஒரு 2 நிமிஷத்துல அந்த தண்ணி எல்லாமே இழுத்துட்டு இந்த பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ இதில் 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து இனிப்பு வந்து மிதமான இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இனிப்பு வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து 200 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு 10 குங்குமப்பூ இதழில் கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா எதுவுமே வேண்டாம்னாலும் பரவாயில்ல.
ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு கடைசியாக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து வர மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி மறுபடியும் உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்தில் நல்லா மறுபடியும் இந்த மாதிரி நல்லா லைட்டாக அந்த தண்ணி எல்லாமே இழுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் இறுகி வர ஆரம்பிக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு ரவை வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இதுதான் வந்து சரியான பதம். இப்போ இதில் நம்ம மிச்சம் வச்சுருக்க அந்த நெய்யையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பு, காய்ந்த திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை கரண்டியால் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே தம்லேயே இருக்கட்டும். நல்லா சூப்பராக வெந்து வரும். இப்போ ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஒரு பர்ஃபெக்டான கல்யாண வீட்டு கேசரி உங்கள் வீட்லேயும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக அழகாக வந்து விழுது பாருங்கள். பார்க்கும்போதே வாயில் எச்சில் ஊறும். நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.